முழு நெல்லிக்காய் வாங்கி இப்படியே உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் போட்டு ஒரு ஆவியில் வேக வச்சுட்டு அப்புறம் என்ன செய்யுங்க, கொட்டையை எடுத்துடணும். கொட்டையை எடுக்கிறதுக்காக தான் நம்ம வேக வைக்கிறோம். கொட்டையை எடுத்துட்டு அப்புறம் மிக்சியில் ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா நைஞ்சிரும். அப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, ஜீரகம் ரெண்டு ரெண்டு வெந்தயம் எல்லாம் போட்டு தாளித்து இந்த க நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் கொட்டி நல்லா கிளறி கொடுங்க. ஒரு நூறு நூற்றம்பது கிராம் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கலந்து வச்சுட்டிங்கன்னா கெடாமல் இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட ரொம்ப ருசியாக இருக்கும். வைட்டமின் சி இருந்து இருக்கிறதுனால இது நெல்லி சளியும் பிடிக்காது, நீரிழிவுக்கும் நல்லது. தவறாமல் இதை செய்து செய்து பாருங்கள். பாருங்கள், இப்படி உடஞ்சிரும். உடஞ்ச பின்ன இந்த மாதிரி கொட்டைகளை தனித்தனியாக எடுத்து பாருங்கள், இப்படி எடுத்துடணும். எடுத்துட்டு அப்புறம் மிக்சியில் ஒரு அடி அடிக்கணும். ஒரு அடி அடிச்சிங்கனாலே போதும், நல்லா நஞ்சிரும். காரம் அதிகம் வேணும்னு நினைக்கிறவங்க கூட கொஞ்சம் காரம் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடுங்க, வாய்வு கோளாறையெல்லாம் தீர்க்கக்கூடியது. மஞ்சள் வந்து கலர் கொடுக்கறதோட வயிற்று புண்ணை ஆற்றும், அதனால் மஞ்சள் பொடி போடணும். சீரகம், வெந்தயம், கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாமே போட்டு தாளிக்கணும். நல்லா எண்ணெய் ஊற்றி கிளறி கொஞ்சம் நல்ல சூடு ஆற விட்டு பாட்டில் அடைச்சி வச்சுக்கோங்க. சுவையானது. நாட்டு நெல்லிக்காயில் செய்கிறது தான் ரொம்ப நல்லது. இதுபோல் உணவு ஐட்டங்களோட மீண்டும் சந்திப்போம். நல்லா கிளறி கொடுங்க. தண்ணி சுண்ட வத்திரணும், லேகியம் போல் ஆயிடும். நல்லெண்ணெயை சூடாக இருக்கும்போதே ஊற்றி நல்லா கலந்து வச்சுருங்க. நல்லெண்ணெய் பொதுவாக ஊறுகாய்களுக்கு நல்லது, சீக்கிரம் ஃபங்கஸ் வராமல் பண்ணும். அதனால் காரம் உங்களுக்கு கூட கொஞ்சம் வேணுன்னா போட்டுக்கோங்க. இது சட்னி போல் தொட்டுக்கிட்டு சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். நெல்லிக்காய் தொக்கு அடிக்கடி செய்கிறது நல்லது. இது போலே தான் மாங்காய் தொக்கும் செய்கிறது. மாங்காயை தோல் சீவிட்டு அப்படியே முழுசாக அவிச்சிடலாம். குக்கரில் அவிச்சு அந் இதே மாதிரி தான் செய்யணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுபோல் தொக்குகளோட மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.